வாழிய வாழிய வாழியவே. அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ்.
அகில இந்திய தொழிற்சங்கம் காங்கிரஸ்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கருத்தாலும் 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 கருத்தாலும்
கருத்தாலும் கருத்தாலும்
உழைக்கின்ற தொழிலாளியின்
உழைக்கின்ற தொழிலாளியின்
உரிமைகளை நிலைநாட்ட
உரிமைகளை நிலைநாட்ட
இந்திய நாடு முழுவதுமே
இந்திய நாடு முழுவதிலும்
விலைவாசிக்கு ஏற்றார் போல
விலைவாசிக்கு ஏற்றால் போல
கூலி உயர்வை கூலி உயர்வை
கூலி உயர்வை கூலி உயர்வை
ஆண்டுக்காண்டு உயர்த்த வேண்டும்.
தாண்டு உயர்த்த வேண்டும்.
மத்தியில் ஆளும் ஒன்றிய அரசு.
மத்தியில் ஆளும் ஒன்றிய அரசு.
மோடி அரசு, RS அரசு.
மோடி அரசு, RSS அரசு.
உயர்த்தி விடு, உயர்த்தி விடு.
உயர்த்தி விடு, உயர்த்தி விடு.
ஆண்டுக்காண்டு கூலியினை
ஆண்டுக்காண்டு கூலியினை
உயர்த்தி விடு. எழுச்சியிலே
படை
கப்பற்படை எழுச்சியிலே.
கப்பற்படை எழுச்சியிலே.
ஓடினான், ஓடினான். இந்திய நாட்டை ஆண்டு கொண்ட பிரிட்டிஷ்காரன் ஓடினான்.
பிரிட்டிஷ்காரன் ஓடினான்.
பிரிட்டிஷ்காரன் ஓடினான். மத்திய அரசு, மோடி அரசு. உழைக்கின்ற தொழிலாளிக்கு
உழைக்கின்ற தொழிலாளிக்கு
விலைவாசிக்கு ஏற்றாற்போல்
விலைவாசிக்கு ஏற்றாற்போல்
கூலி உயர்வு கொடுத்துவிடு.
கூலி உயர்வை கொடுத்திடு.
மத்தியில் ஆளும்
208வது பிறந்த நாளில் குறைந்தபட்ச ஊதிய கோரிக்கை தினமாக இன்றைக்கு போராட்டங்களை நாடு தழுவிய அளவிலே பல ஆயிரக்கணக்கான மையங்களிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறைந்தபட்ச ஊதியம் என்பது பல்வேறு கால போராட்டங்களிலே சட்டங்கள் இயற்றப்பட்டு அது நடவடிக்கையிலே உள்ளது. சமீபத்திலே தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்க பொறுப்பேற்றிருக்கிற ஒன்றிய மோடி அரசு தொழிலாளர்கள் போராடி பெற்ற சட்டங்களை 44 சட்டங்களை நான்காக குறுக்கியதனுடைய விளைவு இஎஸ்ஐயிலே கொடுத்து வந்த பிரதிபலன்கள், அதேபோல ஒரு தொழிலாளி ஊனமுற்றார் அவருக்கு கொடுக்கப்பட்டு வந்த 90% விழுக்காட்டு உதவித்தொகைகள், இப்படி பல்வேறு சலுகைகள் சட்டங்கள் அனைத்தும் இந்த சட்டங்களால் முடக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல இன்றைக்கு ஏறி இருக்கிற விலைவாசிக்கு தகுந்தாற் போல குறைந்தபட்ச ஊதியம் என்பது கணவன் மனைவி 2 குழந்தைகள் உள்ளிட்டவர்களுக்கான அளவீடுகளை கணக்கிட்டு 32,000 ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திருச்சி மாநகராட்சியிலே 19,000 சம்பளம், நகராட்சிகளிலே 15,000 சம்பளம், ஊராட்சிகளிலே 10,000 சம்பளம் என்று நிர்ணயிக்கப்பட்டும் கூட அவைகளெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கிறது. இஎஸ்ஐ, பிஎஃப் போன்றவைகள் வசூல் செய்யப்பட்டு அவைகள் தனி நபருடைய கணக்கிலே வரவு வைக்கப்பட்டு அந்த பணங்களெல்லாம் இன்றைக்கு சூறையாடப்பட்டு விட்டது. இவைகளை அபகரித்து கொண்டிருக்கிறார்கள் தனியார் முதலாளிகள், தொழிலாளிகளுக்கு கிடைக்க வேண்டியதை. இப்படிப்பட்ட ஒழுங்கீனங்களும் இந்த குறைந்தபட்ச சட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கர்நாடக மாநிலத்திலே இதற்கான போராட்டத்தை ஏஐடிசி தொடங்கி உச்சநீதிமன்றம் வரை தீர்வு பெற்று குறைந்தபட்ச சம்பளத்தை அமுல்படுத்துவதற்கான தீர்ப்பு என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நடைமுறை தமிழ்நாடு முழுமையிலும் இந்தியா முழுமையிலும் இருக்கிற பல்வேறு மாநிலங்களிலே அமுலாக்குவதற்கான இந்த கோரிக்கை தின ஆர்ப்பாட்டமாக கார்ல் மார்க்ஸ் பிறந்த தினத்திலே ஏஐடிசி நடத்தி கொண்டிருக்கிறது. இதை தமிழ்நாடு அரசும் பின்பற்ற வேண்டும், இந்தியாவினுடைய பிற மாநிலங்களும் பின்பற்றி இந்த குறைந்தபட்ச ஊதியத்தை எல்லா துறைகளிலும் ஊராட்சி அமைப்புகளிலிருந்து, தெருவோரங்களிலிருந்து, கடைகளிலே விற்பனை செய்யப்படுவதிலிருந்து, நிறுவனங்களிலே பணியாற்றுகளிலிருந்து, ஏன் பொதுத்துறையிலே கான்ட்ராக்ட் மயமாகினதிலிருந்து அத்துணைகளிலும் இந்த குறைந்தபட்ச ஊதியத்தை அமுலாக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கோரிக்கைகளாக சொல்லிக் கொள்கிறோம்.